ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் TNPSC group 10 group 4க்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, டியூஸ்டே ஸ்டடி பிளான் தான் பார்க்க போகிறீங்க. ஸோ வந்து ஆல்ரெடி வந்து மண்டே வந்து என்னென்ன படிக்கணும்னு சொல்லியிருப்பேன், நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஸோ வந்து டியூஸ்டே வந்து என்னது அப்படின்னா, தமிழில் வந்து உங்களுக்கு என்னதுன்னா சொல் டாபிக், அதாவது விஜயகுமார் ஐஏஎஸ் அகாடமி இருக்குல்ல, ஸோ அவங்க வந்து ஒன் பை ஒன்னாக சிலபஸ் வைஸ் வந்து வீடியோ வந்து போட்டுட்ருக்காங்க. ஸோ அதில் வந்து சொல் டாபிக் வந்து நான் இப்போ எடுத்திருக்கேன். ஆல்ரெடி எழுத்து முடிச்சாச்சு. சொல் வந்து நேற்று திங்கக்கிழமையும் பார்த்தேன். ஸோ இப்போ வந்து டியூஸ்டே வந்து என்ன பண்ண போகிறேன்னா சொல் டாபிக் தான் எடுக்க போகிறேன். ஓகேங்களா? நோட்ஸ் எழுதி எழுதி அதுக்கப்புறம் படிக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் லேட்டாக தான் செய்யுது. ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் ஜிஎஸ்சில் பார்த்தீங்க அப்படின்னா அரசியல் கட்சிகள், ஓகேங்களா? இதுவும் செவன்த் ஸ்டாண்டர்டில் நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம், போன வாரம் ஃபுல்லாக சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் பாலிட்டி படித்தோம். அதே மாதிரி இந்த வாரம் ஃபுல்லாக செவன்த் ஸ்டாண்டர்ட் பாலிட்டி வந்து நம்ம பார்க்குறோம். ஸோ ஆல்ரெடி மாநில அரசு ஒரு லெசன் முடிச்சாச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து அரசியல் கட்சிகள் செகண்ட் லெசன், ஓகேங்களா? இதை அடுத்து முடிக்கிறோம். ஓகேங்களா? இதுக்கான நோட்ஸ் வந்து உங்களுக்கு வந்து வரும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னது அப்படின்னா மேக்ஸில் வந்து எல்சிஎம் ஹெச்சிஎஃப் இந்த டீட்டெயில்ஸ் என்னது அப்படின்னா, இப்போ வந்து நீங்கள் ஆல்ரெடி கேட்டீங்க, இது மாதிரி மேக்ஸ் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. ஸோ இப்போ வந்து எனக்கு அந்த டைம் மேனேஜ்மெண்ட் வந்து எனக்கு வந்து இப்போ சடனாக வந்து எனக்கு பண்ண முடியல. ஏன்னா நான் ரெகுலராக இது பண்ணிகிட்டு இருக்கேன்னா, ஸோ சடனாக வந்து எனக்கு மேக்ஸுக்குன்னு இது பண்ண முடியல. ஸோ அதுக்கான நாள் கண்டிப்பாக நான் பண்ணுவேன். ஸோ பண்ணும்போது உங்ககிட்ட முன்னாடியே நான் சொல்லுவேன். ஓகேங்களா? ஸோ அது வரைக்கும் நீங்கள் வந்து இது மாதிரி பார்த்துட்டே வாங்க. ஓகேங்களா? ஸோ எல்சிஎம் ஹெச்சிஎஃப் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட இஆர் தங்கமுத்து சார் அகாடமி இருக்குல்ல, ஸோ மேக்ஸ் அந்த இதில் இஆர் தங்கமுத்து மேக்ஸ் அப்படின்னு சொல்லி போட்டு பாருங்கள். எல்சிஎம் ஹெச்சிஎஃப் பிளேலிஸ்ட்டுன்னு போட்டாங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ மொத்தம் வந்து 12 வீடியோ வரும். ஓகேங்களா? அதில் வந்து 14 வீடியோன்னு வரும். ஆனால் 12 வீடியோ தான் நம்மளால் பார்க்க முடியும். 2 வீடியோ வந்து மெம்பர்ஸ் மட்டும் பார்க்குற மாதிரி வச்சுருப்பாங்க. ஸோ அதாவது என்ன, டே 13 டு 24 அப்படின்னு சொல்லி அதுலேயே போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ வந்து டே 13லேருந்து 24 வரைக்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. ஸோ அதில் வந்து நான் என்ன பண்ணேன்னா, ஃபஸ்ட்டு வந்து 13 வந்து பேசிக் அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ 14 15 ஆல்ரெடி பார்த்தாச்சு. ஸோ வந்து 16வது வீடியோ, ஓகேங்களா? இன்றைக்கி வந்து நான் என்ன பார்க்க போகிறேன், 16வது வீடியோ, 16 வீடியோ பார்க்கல, 16வது வீடியோவும் 17வது வீடியோவும் பார்க்க போகிறேன். ஓகேங்களா? நீங்கள் இதை எப்படி செக் பண்ணணும் அப்படின்னா, ER Thangamuthu playlist, ER Thangamuthu LCM HCF playlist அப்படின்னு போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு 14 வீடியோ வரும். அதில் வந்து 13ஆம் நம்பர்லேருந்து டே 13லேருந்து 24 வீடியோ வரைக்கும் உங்களுக்கு வந்து எல்சிஎம் ஹெச்சிஎஃப் நீங்கள் பார்க்க முடியும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, 13வது வந்து பேசிக் தான். ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா 13வது வீடியோவும் 13வது வீடியோ இன்றைக்கி பாருங்கள். ஸோ நாளைக்கு 14வது வீடியோ பாருங்கள். ஸோ 15வது வீடியோ பாருங்கள். இந்த மாதிரி ஒன் பை ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ அல்லது ஒரு நாளைக்கு 2 வீடியோ பார்க்க முடிஞ்சுன்னா 2 வீடியோவும் பாருங்கள். ஓகேங்களா? இதுதான் இன்றைக்கான டாபிக். ஓகேங்களா? இது என்னோடய டார்கெட். ஓகே.